கதிர்குட்டிக்கு ஒரு ஃபைவ் மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே நான் தாங்க அவனை குளிக்க வச்சுட்டு இருக்கேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவனை கால் மேலே படுக்க போட்டு குளிக்க வைப்பேன். இப்போல்லாம் வந்து எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவன் நின்றுக்கிறான் பக்கெட்டை பிடிச்சிக்கிட்டு. ஸோ அப்படியே ஈஸியாக இருக்குங்க குளிக்க வைக்கிறதுக்கு. அவனை குளிக்க வைக்க போகிறதுக்கு முன்னாடி அவனுக்கு தேவையான திங்ஸ்லாம் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு போயிடுவேன். வந்த உடனே அவனை ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்டார்டிங்ல இருந்தே கதிர்குட்டிக்கு நாப்பி டயப்பர் தாங்க யூஸ் பண்றேன். எனக்கு வந்து நான் அவனுக்கு யூஸ் பண்ண நிறைய டயப்பர்ஸ்ல பெஸ்ட்டாக பட்டது நாப்பி தாங்க. டயப்பர் யூஸ் பண்றதுக்கு நிறைய மாமிஸ்க்கு பயமா இருக்கும். ஏன்னா ரேஷஸ் வருமோ, ஸ்ட்ரெச் மார்க் இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வரும், நீங்க பயப்படுவீங்க. ஆனா உண்மையா சொல்றேன், நாப்பில அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே வராதுங்க. இது ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஸ்ட்ரெச் மார்க், ரேஷஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஃப்ராக்ரன்ஸ்லாம் எதுவுமே இருக்காதுங்க. நல்ல ஒரு அப்சார்ப்ஷன் பவர் இருக்குங்க. கதிர்குட்டி பார்த்தீங்கன்னா டேல ஒன்ஸ் தூங்குவான் ஒரு டூ ஹவர்ஸ். அப்போ கண்டிப்பாக நான் டைப்பர் தான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி ஹோல் நைட்டுமே டைப்பர் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, நான் நாப்பி தான் அவனுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ வரைக்குமே. பூமி நேச்சுரல்ஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்தாங்க வாங்கியிருந்தேன். அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கதிர்குட்டியும் பார்த்தீங்கன்னா அப்படியே குளிச்சுட்டு ஒரு தூக்கத்தை போட ஆரம்பிச்சிட்டாருங்க. Thank you.